உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக நமக்கு சொல்லித்தரும் நிகழ்ச்சி இந்நிகழ்ச்சி. பாதுகாப்பான பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ட்ரிபுலஸ் டெரஸ்ட்ரிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நெரிஞ்சில். இந்த நெரிஞ்சிலே பெருநெரிஞ்சில் என்று ஒன்று உண்டு. அதை ஆனை நெருஞ்சி என்று சொல்வார்கள். அதனுடைய இலைகள் பெரியதாக விளங்கக்கூடிய ஒன்று. அந்த இலைகளிலே ஒரு சளித்தன்மை, மியூசிலேஜ் என்கின்ற சத்துவத்தை அது பெற்றிருக்கிறது. அந்த இலைகளை உலர்த்தி பொடித்து வைத்து கொண்டு அரை தேக்கரண்டி அந்தி சந்தி என்று இரு வேளை தேனோடோ அல்லது பாலோடோ சுடுநீரோடோ நாம் பருகி வருகின்ற பொழுது வெள்ளை வெட்டை என்று சொல்லக்கூடிய லுகேரியா கொனேரியா என்கின்ற ஒழுக்கு, வெள்ளை ஒழுக்கு, பால்வினை நோய் ஒழுக்கு இவற்றையெல்லாம் போக்கக்கூடியதாக விளங்குவது மட்டுமல்லாமல் மூட்டு வலிகளுக்கு அது ஒரு உன்னதமான மருந்தாக விளங்கும், உடலுக்கு பலத்தையும் தரும் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பியூனிகா கிரானேட்டம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது மாதுளை. அந்த மாதுளையோடு சாறு எடுத்து அதற்கு சமபங்கு இஞ்சி சாறு சேர்த்து ஒரு தேக்கரண்டி அளவு மாதுளை சாறு இஞ்சி சாறு கலந்த கலவையோடு போதிய தேன் சேர்த்து அந்தி சந்தி என்று இரு வேளை நாம் பருகி வருகின்ற பொழுது நெஞ்சக கோளாறுகளை வேறிருக்கக்கூடியதாக விளங்குகிறது. குறிப்பாக கபத்தை கரைத்து ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட், மியூகோப்ரூலண்ட் என்கின்ற வகையிலே சளியை வெளித்தள்ளி சுவாச பாதையை சீர்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. அதோடு கூட டைஜஸ்டிவ் டானிக் என்கின்ற வகையிலே செரிமானத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான உரமூட்டியாக வயிறுக்கு ஒரு அற்புதமான ஆரோக்கியத்தை தரக்கூடியதாகவும் இந்த மருந்து விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, ஹலோப்டீலியா இன்டெக்ரிஃபோலியா, ஹலோப்டீலியா இன்டெக்ரிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. தமிழிலே அன்புக்கு அடையாளமான ஆயா என்று சொல்வார்கள் பாட்டியை. அந்த பாட்டியை குறிக்கின்ற ஒரு சொல்லாலே ஆயா மரம் என்று இந்த மரத்துக்கு பெயரை வைத்திருக்கிறார்கள். இது சிறிவில்வா என்று வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. ஸ்தம்பச்சி என்று கூட இது தமிழ் பெயரை பெற்றிருக்கிறது. இதனுடைய மனம் நம்மை அங்கே ஸ்தம்பித்து உட்கார வைக்கக்கூடிய ஒரு அருமையான மருத்துவ குணத்தை, அரோமா என்கின்ற குணத்தை இது பெற்றிருக்கிறது. இந்த மரத்தினுடைய இலைகளும் சரி பட்டைகளும் சரி, இதனுடைய விதைகள், இந்த விதைகள் காற்றின் மூலமாக பறந்து தன்னுடைய இனத்தை விருத்தி செய்து கொள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இந்த விதைகள் ஒரு காகிதத்தை போல மிக மென்மையான விதைகளை பெற்றிருக்கிறது. இது மருத்துவ பொக்கிஷமாக விளங்குகிறது. மலைப்பகுதிகளிலே 50-60 அடி உயரத்துக்கு மேலாக வளரக்கூடிய ஒரு மரமாகவும், ஆள் அரசு போல இது நிழல் தரும் மரமாகவும் மருத்துவ குணமுடைய மரமாகவும் திகழ்கிறது. இதனுடைய இலைகளை கசக்கி நசுக்கி மேல்பற்றாக போடுகின்ற பொழுது வீக்கத்தை வற்றச் செய்யக்கூடிய தன்மையுடையதாக திகழ்கிறது. உள்ளுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவு சாப்பிடுகின்ற நிலையிலே தொழுநோய்களை போக்கக்கூடியதாக, த லெப்ரசி என்று சொல்லக்கூடிய தொழுநோயை குணப்படுத்தக்கூடியதாக, த ரொமாட்டிசம் என்று சொல்லக்கூடிய எலும்பு நோய்களை இல்லாமல் செய்யக்கூடியதாக, இது சிறுநீரக கோளாறுகளை போக்கக்கூடியதாக, ஸ்கின் என்று சொல்லக்கூடிய தோல் நோய்களை துடைக்கக்கூடியதாக, இப்படி பல்வேறு மருத்துவ குணங்களை இந்த இலையும் சரி பட்டையும் சரி நமக்கு பெற்று இது உன்னதமான மருந்தாக பயன் தருகிறது. இந்த ஆயா மரம் எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு ஆயா மரம்னு சொல்லக்கூடிய அவல் மரத்தோட பாகங்களை பயன்படுத்தி மூலம், மலச்சிக்கல், மூட்டு வலி மற்றும் தோல் நோய்களை சரி செய்யக்கூடிய மருந்துகள் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஆயா மரம் இலை மற்றும் பட்டை, சோம்பு, வசம்பு தூள், நாட்டு சர்க்கரை. ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டுட்டு இதோட நம்ம கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் நாட்டு சர்க்கரைக்கு பதில் கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்து எடுத்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை வசம்பு தூள் சேர்த்துக்கலாம். அரை தேக்கரண்டி அளவு சோம்பு, ஆயா மரத்தோட பட்டை மற்றும் இலைகள் சேர்க்கணும். இந்த பட்டையை நம்ம பொடி பண்ணி வச்சு கூட பயன்படுத்தலாம். பொடியா சேர்த்தோம்னா ஒரு கால் தேக்கரண்டி அளவு சேர்த்தோம்னாலே போதுமானதா இருக்கும். இந்த பட்டையை நல்லா இடிச்சிட்டு இதை பொடி பண்ணிட்டு இதோட நீர் கலந்து நம்ம ஒரு பசையா தயார் பண்ணிட்டு வீக்கங்களுக்கு மேல அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது வீக்கங்கள் கம்மியாகும். மூட்டு வலியினால ஏற்படக்கூடிய வீக்கத்துக்கு இதை நம்ம மேற்பற்றா பயன்படுத்தலாம். இதோட நம்ம இந்த இலைகளும் சேர்த்துக்கலாம். இந்த ஆய மரத்தோட இலைகள் பார்த்தோம்னா நல்ல வாசனையா இருக்கும். மனோரஞ்சித பூக்கள் போல இந்த இலைய கசக்குனா அதோட வாசனை வரும். ஆழ்ந்த உறக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். வலியை போக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும். மூலத்தினால் ஏற்படக்கூடிய எரிச்சலை தணிக்கக்கூடிய மருந்தா இருக்கும். அதே போல தோல் நோய்களுக்கும் இந்த இலையை அரைச்சி நம்ம மேல்பற்றா பயன்படுத்தலாம். தோல் நோய்கள் ஏற்படும் பொழுது நமக்கு இன்ஃபெக்ஷன்னால தோல் நோய் வந்தாலோ அல்லது அலர்ஜினால தோல் நோய் வந்தாலோ அதனால ஏற்படக்கூடிய வலி மற்றும் நமைச்சல் எரிச்சலை போக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும்.
பார்க்கறதுக்கு இது புங்க நிலை மாதிரி தான் இருக்கும். இதுல பார்த்தோம்னா அதிக அளவு பிளாவனாய்ட்ஸ் மற்றும் செப்போனின்ஸ்னு சொல்லக்கூடிய மருத்துவ குணங்கள் நிறைந்த வேதிப்பொருட்கள் இருக்கு. அதனால இது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும், இமீடியட் எஃபெக்ட் கொடுக்கும். கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்க, அசிடிட்டி இருக்கிறவங்களும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு, இதை வடிகட்டிடலாம். இந்த ஆயா மரத்தோட விதைகள் பார்த்தோம்னா ரொம்ப லைட் வெயிட்டடா இருக்கும். இது பார்க்கறதுக்கு அவல் மாதிரி இருக்கும். அதனால இதற்கு அவல் மரம்னு ஒரு பேர் உண்டு. இந்த மாதிரி ஃபிளேக்ஸ் மாதிரி இருக்கும். இந்த விதைகளை மலச்சிக்கலுக்கான மருந்துகள்ல பயன்படுத்துறது உண்டு. இந்த மருந்து நாம இப்போ வடிகட்டிடலாம். ஆயா மரத்தோட இலை, பட்டை, சோம்பு, வசம்பு மற்றும் நாட்டு சர்க்கரை சேர்ந்த இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது தோல் நோய்களை போக்கக்கூடிய மருந்தாவும், மூலத்தினால் ஏற்படக்கூடிய எரிச்சலை சரி செய்யக்கூடிய மருந்தாவும், மலச்சிக்கலை போக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, ஹாலோப்டீலியா இன்டெக்ரிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, காஞ்சு என்று ஆங்கில பெயரை பெற்றிருப்பது, காஞ்சி என்று தமிழ் பெயரையும் இது பெற்றிருக்கிறது. ஆயா மரம் என்று சொல்லப்பெறுகின்ற ஒன்று. சிறு வில்வா என்று வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. இதனுடைய பட்டைகளும் இலைகளும் anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic, anti helminthic என்கின்ற மருத்துவ குணங்களை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் anti diabetic, anti lithic, anti lipidemic என்கின்ற மருத்துவ குணங்களையும் பெற்றிருக்கிறது. அதாவது நோய் கிருமிகளை போக்குகிறது, நுண் கிருமிகளை நீக்குகிறது, சர்க்கரை நோயை தணிக்கிறது, கொலஸ்ட்ரால் என்று சொல்லக்கூடிய கொழுப்பு சத்துவத்தை, குறிப்பாக த ட்ரைகிளிசரைட்ஸ், அந்த LDL என்று சொல்லக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. சிறுநீர் பாதையிலே இருக்கின்ற சிக்கல்களை போக்குகிறது. இது ஆன்டி ஹெல்மித்திக் என்கின்ற வகையிலே உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது வயிற்று கிருமிகளை வேறிருக்கக்கூடியதாக விளங்குகிறது. மேலே அரைத்து பூசுகின்ற நிலையிலே தோல் நோயை துடைக்க வல்லதாக, இந்த எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற நோய்களுக்கு இது மேற்பூச்சு மருந்தாக பயன்படுகிறது என்பதையும் நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இந்த ஆயா மரம் என்பது சாதாரணமாக மலைப்பாங்கான இடங்களிலே நிழல் தரக்கூடியது, வருடம் முழுவதும் இலைகளை பசுமையாக உடையது. இதை நாம் பயன்படுத்துவதனாலே நல்ல ஆரோக்கியத்தை பெறுவோம் என்று நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.